வாழைப்பழமும் கோதுமை மாவு இருந்தால் போதும், ஒரு சாஃப்டாக இனிப்பாக வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். எந்த ரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பச்சை வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ரொம்ப பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதாவது கனிஞ்ச பழமாக இருக்கணும். நேந்திரம் பழம் வச்சு செய்ய போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை தோல் உரிச்சிட்டு இது ரெண்டுத்தையுமே கட் பண்ணி நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இந்த வாழைப்பழத்து கூடவே ஒரு கால் முடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை, வெல்லம், பனை வெல்லம் இது இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா வாசனைக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு கையில் பிசைஞ்சு விடுங்க. பழம் அப்போ தான் நல்லா பிசைஞ்சு வரும். நம்ம வந்து மிக்சிலையும் அடிக்க வேண்டாம், கையிலே பிசைஞ்சு விட்டு பழம் முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா கூழாக பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதனுடைய வெயிட் பார்த்திங்கன்னா 75 கிராமுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துட்டா நமக்கு அளவு தெரியாது. கொஞ்சமாக சேர்த்து இந்த லூஸாக இருக்கிற பேட்டரை திக்காக்கணும். அதாவது நம்ம உளுந்த மாவை நம்ம கையில் எடுத்து தட்டி வடை மாதிரி போடுவோம் பாருங்கள், அந்த பக்குவத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா தான் அந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுக்க முடியும். இப்போ நான் மீதி இருக்கிற மாவையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ ஆட் பண்ணக்கூடாது. நம்ம அந்த வாழைப்பழத்தோடு அந்த வெல்லம் சேர்த்து அந்த ஈரத்திலேயே தான் நம்ம இந்த மாவை பிசைஞ்சு விட்டு எடுக்கணும். இப்போ எல்லா மாவையுமே நான் சேர்த்துட்டேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட். சோடா உப்பு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஆனால் உப்பு மட்டும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ பேட்டர் பாருங்கள், நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். கையில் அள்ளி எடுக்கிற பக்குவத்துக்கு இருக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் அப்படி இல்லைன்னா தண்ணி ரெண்டுத்தில் எது வேணாலுமே கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவை எடுத்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ லேசாக தட்டிட்டு வடைக்கு ஹோல்ஸ் போடுற மாதிரி நான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இப்போ இதை எண்ணெயை காய வச்சு நம்ம பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் சிம்மில் தான் இருக்கணும், மிதமான தீயிலையும் வைக்கக்கூடாது. ஏன்னா வாழைப்பழம் கோதுமை மாவுங்கிறதுனால சட்டுன்னு கருகிரும், உள்ளே வேகாது. சிம்லேயே வச்சு போட்டு எடுக்கணும். அது இல்லாமல் ஒன்று போட்டு லேசாக எலும்புன பிறகு இன்னொன்று போடுங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து ஓவர் ஹீட் ஆகாமல் குறைவான தணல்லையே இருக்கும். இப்போ நான் ஒன்று போட்டு திருப்பி போட்டுட்டேன், இன்னொன்னையும் திருப்பி போட போகிறேன். இப்போ ரெண்டு திருப்பி போட்ட பிறகு திரும்பவும் இன்னொன்று போட்டுக்கிறேன். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ திரும்பவும் இன்னொன்று போட்டுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா போட்டு பொறுமையாக நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்குமே இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக இந்த கலர் வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ இதை எண்ணெயிலேருந்து ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் குடிக்காமல் சாஃப்டாக வாழைப்பழம் வடை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.